இவ்வளவு பழமையான ஒரு ambalama ஒன்று அக்குறணைக்குள்ளுக்கு அமைஞ்சிக்கிறேன்னு சொல்றது உண்மையிலே சூப்பர். மிச்சம் பழமையான ஒரு இடம், கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு இடம் சொல்லிட்டு இந்த இடம் செல்லப்படுது. Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்னைக்கு அக்குறணையில அமைய பெற்றிருக்கிற மிச்சம் பழமையான ஒரு இடம், ரொம்ப அழகான ஒரு இடத்தை தான் பார்க்க வந்திருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த இடத்தை தெரிஞ்சிக்கும், நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஓகே, வாங்க போயிட்டு பார்க்கலாம். பார்க்க வந்து அந்த லொகேஷன்ல வைக்கிறோம். அந்த லொகேஷனை பார்க்க முந்தி இந்த இடம் அக்குறணையில எங்க அமைஞ்சிக்குது, எப்படி வரணும்னு சொல்லி சொல்றேன். இந்த இடத்துக்கு செல்றது வந்து konagalagala. இந்த இடத்துக்கு வரையிலும் akurana எட்டாங்கட்டையிலிருந்து மல்கம்தனிக்கு போற ரோட் தான் இது. கலைக்கடை சந்தியால வந்து மல்கம்தனிக்கு போற ரோட் தான் இது. இதுல வந்தோன்னா தான் இந்த சந்தி வந்துடும். இந்த ரோடால போகணும்னு சொன்னா அப்படியே போயிட்டு akurana எட்டாங்கட்டிலிருந்து குருகொடைக்கு போற ரோட் ஜாயிண்ட் ஆகும். இது ரெண்டுக்கும் இடையில அமைஞ்சிக்கிற சந்தி தான் இது konagalagala. இங்க அமைஞ்சிக்கிற இந்த இடம் தான் konakalagala ambalama என்று சொல்றது. இதை பார்க்கத்தான் நாங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். தமிழ்ல இதுக்கு நிறைய பேர்கள் சொல்லுவாங்க, சத்திரம், மடம் அப்படின்னு எல்லாம் சொல்லி. வேற ஏதாச்சும் வித்தியாசமான பேர்கள் இருந்தா கட்டாயம் கமெண்ட்ல நீங்களும் சொல்லுங்க. ஓகே, வாங்க போயிட்டு பார்க்க வந்த அந்த லொகேஷனை பார்க்கலாம். இந்த இடத்துல உட்காரக்கொள்ள அப்படியே மிச்ச காலம் பின்னுக்கு போயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நிறைய பழைய நினைவுகள் வருது. உண்மையிலே அவ்வளோ அழகா சூப்பர்பா நேர்த்தியான ஆர்கிடெக்சர், அவ்வளோ கிளீன் ஆயிடுது. வாவ்.
அக்குறணை கொனகலகலையில் அமைஞ்சிக்கிற அந்த அம்பலத்துக்கு உள்ளுக்கு தான் இருக்கிறேன். மிச்சம் பழமையான ஒரு இடம், கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு இடம் சொல்லிட்டு இந்த இடம் செல்லப்படுது. எல்லாமே ஃபுல்லா உறுதி வாய்ந்த கம்புகளால கட்டப்பட்டிருக்குது. அவ்வளவு உறுதியாயிருக்குது. மிச்சம் பழமையான கலை நயங்கள் எல்லாம் தெரிப்படுது. அவ்வளவு அழகா இருக்குது. இந்த இடத்துல உள்ள எல்லா தூண்களும் உறுதியான பெரிய பெரிய கம்புகளால் அமைக்கப்பட்டிருக்குது. அதை விட முக்கியம் நிறைய நிறைய கலைகள் இருக்குது. அதுல அழகா செஞ்சுக்குது. அந்த காலத்திலே அவ்வளவு அழகா செஞ்சு வச்சுக்குது. அதோட முக்கியமா இப்படி கீழே உட்கார்ற இந்த இடங்களும் ஃபுல்லா உறுதியான கம்புகளாலே போடப்பட்டிருக்குது. சோ எந்த பயமும் இல்லை. 100 வருடம் தாண்டினாலும் அவ்வளவு உறுதியாகுது. இந்த இடம் வந்து முந்தி அப்படி கண்டில நீங்கால matale சைட் போறதுக்காக வேண்டி பழைய காலத்துல மக்கள் மிச்ச தூரம் போகணும் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி மக்கள் வந்து தங்கி நின்று போறதுக்காக வேண்டி இந்த இடங்கள் அமைக்கப்பட்டதாகவும், இதை மாதிரி matale போகும் வரைக்கும் இன்னும் 2-3 இடங்கள் இருக்கிறதாகவும் பழைய காலத்து அந்த கதைகள் வரலாறுகள் அப்படி சொல்லப்படுது. ஏண்டா நாங்களும் கேட்டறிஞ்ச விஷயங்கள் தான். வித்தியாசமான சரி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கட்டாயம் அதை நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மையிலேயே பாக்குறது அவ்வளவு ஒரு அழகாயிக்குது. உள்ளுக்கு இருக்கிறது வித்தியாசமா ஒரு கூல் ஆயிக்குது. வெளியே வெயில் கிளைமேட், உள்ளுக்கு கூல் ஆயிக்குது. சூப்பர். ආයුබෝවන්. කොහොමද අංකල්? ஓகே காய்ஸ், அக்குறணை கொனகலகலையில் அமைஞ்சிக்கிற அந்த 100 வருடத்துக்கு பழமையான ஒரு அம்பலத்தை வந்து ஃபுல்லா பார்த்துட்டோம். உண்மையிலே வித்தியாசமான ஒரு அனுபவம். லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பழமையான ஒரு இடத்தை பார்த்துக்கிறது. அதுவும் இவ்வளவு பழமையான ஒரு ambalama ஒன்று அக்குறணைக்குள்ளுக்கு அமைஞ்சிக்கிறேன்னு சொல்றது உண்மையிலே சூப்பர். என்ன சொன்னா மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அக்குறணைக்குள்ளுக்கோ இவ்வளவு பழமையான ஒரு இடம் ஒன்று இருக்கிறேன்னு சொல்றது. ஓகே, இந்த இடத்த ஃபுல்லா பார்த்துட்டோம். நாங்க பார்த்த எல்லா வியூஸையும் நீங்களும் பார்த்துட்டு சொல்லிட்டு நம்புறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம் guys. அது வரைக்கும் see you, bye bye.